வணக்கம் அரியலூர் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல 1000 வருடம் மேல் பழமையான ஆண்டிமடத்தை சுத்தி இருக்க பஞ்சஸ்தலங்களில் ஒன்றான மேல அகத்தீஸ்வரர் கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் விளந்தையில தான் இந்த அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கு. அதாவது அகத்திய முனிவர் சிவபெருமானை வழிபட்டு நிறுவிய கோயில்னு இது சொல்றாங்க. 5 நிலை ராஜகோபுரத்தோட கிழக்கு நோக்கி காணப்படுற ஆலயம் தான் இது. கோவில் அமைப்புமே பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. கோவில் உள்ளே பாத்தீங்கன்னா கிணறு இருக்கு. இந்த கோவிலை சேர்த்து ஆண்டிமடம் சுத்தி மொத்தம் 5 பஞ்சபூத ஸ்தலங்களை நிறுவி இருக்காங்க. அது எது எதுனா, திருக்களப்பூர்ல இருக்க திருக்கோழி வனதீஸ்வரர் கோயில், ஆண்டிமடம் விளந்தையில இருக்க இந்த மேல அகத்தீஸ்வரர் கோயில், சிவலிங்கபுரத்துல இருக்க சிவலிங்கேஸ்வரர் கோயில், கூவத்தூர்ல இருக்க விஸ்வநாத சுவாமி கோயில், அழகாபுரத்துல இருக்க அழகேஸ்வரர் கோயில். இந்த 5 கோவிலும் தான் அகத்திய முனிவர்களால் கட்டப்பட்ட பஞ்சபூத ஸ்தலங்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகமா வில்வ மரங்கள் இருந்திருக்குங்க. அதனாலதான் இந்த ஊருக்கு விளந்தைன்னு பேர் வந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அகத்திய முனிவர்கள் இங்க மடம் அமைத்து தங்கினதுனால இந்த ஊருக்கு ஆண்டிமடம்னு பேர் வந்ததா சொல்றாங்க. இது மாதிரி உங்க ஊர்ல பழமையான கோவில் இல்ல வரலாற்று சின்னங்கள் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.